ரிஷபராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம சோழி பிரசனம் மூலமா போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். ரிஷபராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமோகமா இருக்குன்னு கூட சொல்லலாம். அதாவது எல்லா விதத்துலயும் வந்து ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஆண்டா பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அமைஞ்சிருக்கு. அதாவது வர ராகு கேது பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, ரொம்ப அமோகமா வந்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கு. ரொம்ப நாட்களாவே பார்த்தீங்கன்னா இந்த கடன் தொல்லையால, அதாவது இந்த கிரெடிட் கார்டை தேய்ச்சி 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 கை ஓஞ்சு போய், அதே மாதிரி நிறைய கடன் வாங்கிட்டு அந்த கடன்காரங்களாம் வந்து வீட்டு முன்னாடி நின்று எப்போ கொடுக்க போறேன்னு சொல்லி கேட்டு கேட்டு அவங்களுக்கு பயந்து ஃபோன் நம்பரை மாற்றி இருப்பீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை அவதிப்பட்டிருப்பீங்க பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்கள்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா நார்மலாகவே ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலி டைப்பு, எப்போ பார்த்தாலும் வந்து எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு போகிற டைப்பு. அந்த மாதிரி இருக்கிற உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஐயோ அடுத்து என்ன நடக்க போதோன்ற ஒரு பயத்தை கொடுத்துருக்கோம். போன ரெண்டரை வருஷமா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு படாத பாடுபட்டிருப்பீங்கன்னு கூட சொல்லலாம். ஆனா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலையும் லாபம் வரப்போகுது. அதாவது நீங்க நூறு ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல ஆயிரம் ரூபாவும், ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல வந்து பத்தாயிரம் ரூபாவும், பத்தாயிரம் எதிர்பார்த்த இடத்துல பார்த்தீங்கன்னா லட்சமாவும் வரப்போகுது. லட்சமா எதிர்பார்த்த இடத்துல கோடியாவும் வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, உங்களுக்கு எல்லா விதத்திலையும் வந்து ஒரு ஏற்றம் கொடுக்க போற ஆண்டா வந்து இருக்கு. லாபத்தை அள்ளி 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 கொடுக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கு, ராகு கேது பெயர்ச்சியும் அமோகமா இருக்கு, குரு பெயர்ச்சியும் ரொம்ப அமோகமா இருக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து பதினொன்னாம் இடத்துல வந்து பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அதாவது லாப சனியா வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு பெயர்ச்சி அடைஞ்சதுனால லாபங்களை அள்ளி கொடுக்க போறாரு. அதாவது ரொம்ப வருஷமாவே வந்து எனக்கு லாபமே வரல, தொழில முன்னேற்றமே இல்லை, எந்த அளவுக்கும் நான் ரொம்ப நான் பார்த்து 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 உழைக்கிறேன், ஆனா எனக்கு லாபம் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து லாபத்தை அள்ளி கொடுக்க போறாரு. நீங்க நினைச்ச விஷயங்கள் கைகூடி வரப்போகுது. ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாது இருக்க ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா திருமணம் கைகூடி வரக்கூடிய ஆண்டாவும் இந்த வருஷம் இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, எப்ப குழந்தை பெத்துக்க போறீங்க, குழந்தை இல்லையா, விசேஷம் இல்லையா, விசேஷம் இல்லையான்னு கேட்டிருப்பாங்க. நீங்களும் வந்து நீங்க பண்ணாத பரிகாரங்கள் இருக்காது, ஏறி இறங்காத கோயில்கள் இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி யார் என்ன கோயில் சொன்னாலும் அந்த கோயில்ல ஏறி இறங்கியிருப்பீங்க. அதே மாதிரி யார் என்ன பரிகாரங்கள் சொன்னாலும் அந்த பரிகாரங்கள் செஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய அனாதை குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி யார் ஏதாவது ஏதாவது சொன்னாலும் நீங்க போய் போய் அந்த விஷயத்த பண்ணிட்டு வந்திருப்பீங்க, ஏன்னா குழந்தையின்மைக்காக. ஆனா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்க எந்த விஷயம் பண்ணலனாலும் அதுக்கான பலன் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது நீங்க பட்ட கஷ்டங்களுக்கான பலன் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடி வரப்போகுது. அதே மாதிரி திருமணம் ஆகாத இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடி வரப்போகுது. நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, எப்படானா திருமணம் பண்ணிக்க போற, ஆஹ் கல்யாண சாப்பாடு போட மாட்டியான்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்ககிட்ட வந்து கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்ல போறீங்க, கூடிய சீக்கிரம் வந்து திருமண சாப்பாடு போடுறேன் வந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா சொல்லக்கூடிய ஆண்டாவும் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பதினொன்னுல சுக்கிர பகவானும் இருக்கிறார். பதினொன்னுல சுக்கிரன் இருக்கிறதுனால சுக்கிரன்னா என்னது, பண வரவு தான். தாராளமா பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு. அதாவது காற்று உள்ள போதே தூற்றிக்கொள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்ப வர பணத்தை வந்து நீங்க எந்த அளவுக்கு சேமிச்சு வைக்கிறீங்களோ அது உங்களுக்கு ஃபியூச்சர் வரைக்கும் உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு கை கொடுக்க போகுது. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரொம்ப நாளாவே வந்து வீட்டுல இருக்கிற பழுதடைஞ்ச பொருட்கள், இப்போ ஏசி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ரிப்பேர் ஆயிருக்கும், மாத்தலாம் இல்ல புதுசா வாங்கலாம்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா பணப்பற்றாக்குறையினால யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா வீட்டை வந்து இப்ப அழகுபடுத்த போறீங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது பெயிண்டிங் பண்ண போறீங்க, அதே மாதிரி இந்த புதுசா ஏசி வாங்க போறீங்க, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே வாங்கி போடக்கூடிய ஆண்டாவும் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இருக்கு. அதாவது உங்களுடைய கனவு நிறைவேறக்கூடிய ஆண்டாவும் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். அதாவது நினைச்ச விஷயங்களை வாங்கி வீட்டை வந்து அலங்காரம் பண்ணி வீட்டை வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு வீடா மாத்த போறீங்க. ரொம்ப நாளாவே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவு இருந்து, அதாவது பிரிஞ்சு போற லெவல் கூட, ஏன்னா கடந்த வருஷமாவே வந்து கடன் பிரச்சனையால என்ன பண்ணுவீங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்க கிட்டதான் உங்களுடைய அந்த கோவத்தை காட்ட முடியும்னு சொல்லிட்டு உங்களுடைய பார்ட்னர் கிட்ட வந்து சண்டை போட்டுட்டே இருந்திருப்பீங்க. ஸோ அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து அந்த சண்டை விலகி சந்தோஷம் கை கூடக்கூடிய ஆண்டாவும் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமையுது. அதாவது எந்த அளவுக்கு சண்டை போட்டீங்களோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்கள கூட்டிட்டு வெளியில போறது, அதாவது ஏதாவது வந்து பார்ட்டி போறது, இல்லை நீங்க அந்த அவங்கள கூட்டிட்டு வந்து ட்ரிப் போறது, இந்த மாதிரி ஒரு இல்லை கோயிலுக்கு போய் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுறதுன்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து ரொம்ப பயணம் மேற்கொள்ள போறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஆண்டா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு அமையுது. அதனால நினைச்ச விஷயங்கள், நினைச்ச பொருட்கள், அதாவது மண்ணை தொட்டாலும் பொண்ணாக போகுதுன்னு கூட சொல்லலாம். நிறைய வந்து நகை வாங்கி போட போறீங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நகை வந்து அங்க அந்த அளவுக்கு ஆஹ் ஏறிட்டே இருக்கு. ஸோ அதனால நீங்க நகையில இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா எல்லா விதத்துலயும் வந்து ஏற்றம் கொடுக்கும் கூட சொல்லலாம். நீங்க நினைச்ச விஷயங்கள் கைகூடி வரப்போகுது, நினைச்ச விஷயங்கள் நடக்க போகுது. ரொம்ப நாட்களா பாத்தீங்கன்னா இந்த வேலையில வந்து இன்க்ரிமெண்ட் போடல, எனக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன், ஆனா இன்க்ரிமெண்ட் எப்போ வரும் எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து இன்க்ரிமெண்ட் வரப்போகுது. அதாவது நீங்க நினைச்ச விஷயங்களுக்கு கைகூடும் ஆண்டாதான் இருக்குன்னு நான் ஆல்ரெடி சொன்னது தான். ஸோ அதனால இன்க்ரிமெண்ட்காக வெயிட் பண்ணவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது. பண வரவு வந்துகிட்டே இருக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். எல்லா விதத்துலயும் அது நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி, சிறு தொழில் செய்யறவங்களுக்கும் சரி, பெரிய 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 கடை வச்சிருக்கவங்களும் சரி, சில இந்த தொழிற்சாலைகள் வச்சிருக்கவங்களுக்கும் சரி, பிஸ்னஸ் விஷயமா நீங்க என்ன விஷயம் பண்ணாலுமே அதுல சக்சஸ் வரப்போகுது எல்லா விதத்துலயும். அதாவது சில பேர் வந்து ப பசங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி பார்க்க போறீங்க, வயதானவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க போறீங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டுல வாக்குஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால நீங்க சொல்ற வாக்கு வந்து பலிக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது நீங்க என்ன விஷயம் அந்த குரு பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா நீங்க என்ன விஷயம் நடத்தாலும் அது உங்களுக்கு கை கூட மாண்டாதான் இந்த வருஷம் இருக்கு. அதாவது ரொம்ப நாளா வந்து உங்களுடைய அந்த பேச்சுல வந்து உங்க வீட்டுல மதிப்பு இல்லாம இருந்திருக்கும். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல நீங்க பேசுற பேச்சுக்கு மதிப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. அதாவது நீங்க என்ன சொன்னாலுமே வந்து அதுக்கு அகேன்ஸ்டா தான் வீட்டுல வந்து நடந்துப்பாங்க. ஐயோ என் பேச்சுக்கு மதிப்பே இல்லை, நான் எதுக்கு தான் பேசணும்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாவிருப்பீங்க. நான் பேசுறது என் பசங்களும் கேட்கறது இல்லை, என் ஹஸ்பண்டும் கேட்கறது இல்லை, என் மனைவியும் கேட்கறது இல்லைன்னு மாத்தி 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 மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. ஆனா உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஆண்டாவும் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமையுது. நீங்க சொல்ற பேச்சை வந்து நீங்க சொல்றதை வந்து உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே கேட்க போறாங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது நீங்க என்ன சொன்னாலுமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அடுத்தடுத்து நீங்க சொல்ற வாக்குக்கு வந்து, அதாவது உங்களுடைய சொல்வாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரெண்டாம் வீட்டுல வந்து குரு பயிற்சி குரு பகவான் இருக்கிறதுனால சொல்ற வாக்கு பலிக்க போகுது. இந்த வாக்கு ஸ்தானத்துல போய் அவர் உக்காருக்கிறதுனால உங்க வாக்குக்கு மதிப்பு இருக்க போகுது. அதே மாதிரி நீங்க செய்யற தொழில் செய்யற இடத்துலயும் பாத்தீங்கன்னா உங்க நண்பர்களும் சரி, இல்ல உங்க மேலதிகாரம் சரி, உங்களை நீங்க ஏதாவது ஒரு சஜஷன் சொன்னீங்கன்னா வந்து நீ சொல்றதெல்லாம் செட் ஆகாது போ அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அவமானப்படுத்தி இருப்பாங்க. இப்போ வந்து சரி நீ சொல்றது கரெக்டா இருக்கே நீ சொல்ல அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட அவங்களே வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து கேட்க போறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்களை வந்து உங்ககிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறாங்கன்னு கூட சொல்லலாம். ரிஷபராசிக்கான பரிகாரங்கள். மார்ச் மாசம் பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி வருது. சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா இந்த ஊனமுற்றவர்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றவர், ஏன்னா சனி பகவான் வந்து ஊனமுற்றவர் தான். ஸோ அதனால ஊனமுற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த அனாதை பசங்க, இந்த மனநிலை சரியில்லாத பசங்களுக்கும் வந்து உங்களால முடிஞ்ச அன்னதானம் போடுங்க. எந்த அளவுக்கு நீங்க அன்னதானம் போடுறீங்களோ, ஏன்னா தானத்திலே சிறந்தது அன்னதானம். எந்த அளவுக்கு வந்து நம்ம பணம் கொடுத்தாலும் நம்ம வேணான்னு சொல்ல மாட்டோம். ஆனா சாப்பாடு இப்போ எவ்வளவு போட்டாலுமே வந்து நம்ம போதும் போதும்னு சொல்லுவோம். ஸோ அந்த அளவுக்கு உகந்தது வந்து அன்னதானம், தானத்திலே சிறந்தது அன்னதானம். அதனால எந்த அளவுக்கு நீங்க அன்னதானம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களை வாழ்க்கையில வந்து இன்னும் ஏற்றத்தை கொடுக்கும் கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஜூலை மாதம் வர ராகு கேது பயிற்சியில என்ன பண்றீங்கன்னா புத்துல வந்து பால் ஊத்துங்க. உங்க கையால புத்துல பால் ஊத்தும் போது உங்க கை விரல் வந்து அந்த பால்ல பட்டு புத்துள்ள போற மாதிரி ஊத்துங்க. மஞ்சள் குங்குமம் வந்து புத்து மேல தூவுங்க. அதே மாதிரி நல்ல வாசனையான பூக்கள் அதெல்லாம் வாங்கி வந்து பாத்தீங்கன்னா இந்த மல்லிப்பூ, தவனம் இந்த மாதிரி வாசனையான பூக்கள் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு புத்து மேல போட்டுட்டு உங்க கையால பால் ஊத்திட்டு வாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்து கொள்ளு இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்துக்கிட்ட வந்து நீங்க வச்சுட்டு போங்க. அதாவது படையல் மாதிரி போட்டுட்டு போனா ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு வந்து வெள்ளை மூக்கடலை வந்து என்ன பண்றீங்கன்னா நை நைட்டு அவிச்சு வச்சுட்டு காலையில எடுத்துன்னு போயிட்டு மீன்களுக்கு போட்டீங்கன்னா மீன்கள் சாப்பிடும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து அது எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது உங்க வாழ்க்கையில வந்து ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக வந்து அமைஞ்சும் இருக்கு ஆல்ரெடியே. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமான சிறப்பான ஆண்டாகவும் அமைய உள்ளது.